இந்த மைண்ட் செட் இருக்கவங்க நல்ல ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்க முடியும்னு ஐயா வாசே குழந்தைசாமி ஒரு மிகப்பெரிய கவிதை சொல்லியிருக்காரு. அது ஒரு நல்ல தாக்கத்தை ஏற்படுத்திருந்துச்சு. அந்த கவிதையை முதல்ல சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் அதில் இருக்க விளக்கங்களும் நம்ம அப்படியே தெரிஞ்சுக்கலாம். விளையும் பொருளெதுவும் தானாக வீடு வந்து நுழையும் எனக்கருதும் நோக்குடையே நானல்லேன், என் பயணம் பெரிது என் பாதை நெடிது வழி துயரம் தவிர்க்க துணை தேடேன் அப்படின்னு பேசியிருப்போம். இதுக்கு அடுத்து வரக்கூடிய இரண்டு வரிகள் ரொம்ப ரொம்ப ஒரு தொழிலுக்கு அல்லது தொழில் வேந்தர்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தையாக நான் பார்க்குறேன். என்னன்னா, என் படைக்கு ஒரு சிலரும் போதும், ஏன் நான் ஒருவனே போதும்னு ஐயா இந்த கவிதையை முடிக்கிறாரு. எதுக்காக இந்த வார்த்தையையும் இந்த பிஸ்னஸோடைய ரிலேட்டடையும் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம தொழிலை தொடங்குற அந்த காலகட்டத்தில் ஃபஸ்ட்டு ஒரு ஆறு மாதம் வந்து ஒரு குழந்தைய வளர்க்குறத விட அதிகமாக நம்ம செலவு பண்ணுவோம், அதிகமாக மெனக்கடுவோம், அதிகமாக கஷ்டப்படுவோம். அது யா எல்லாராலையும் அதை உணர முடியாது. உண்மையாலுமே மொத மொத அந்த தொழிலுக்கு இன்வெஸ்ட் பண்ணி அந்த அதுக்கான எப்படி சொல்கிறது, அதுக்கான மொத மொத ஒரு சேர் வாங்குறதுல ஆரம்பிச்சுன்னு ஒரு பெரிய அது அதை பற்றி பேசினா நிறைய பேசலாம். பட் அப்படி யாருமே இல்லைனாலும் என்னால் சக்ஸஸ்ஃபுல்லாக என் பிஸ்னஸை கொண்டு போய் சேர்க்க முடியும், இவ்வளோ பிரச்சனை வந்தாலும் கண்டிப்பாக என்னால் அதை நிறைவேற்றியே தீர்வேன், நான் எடுத்த தீர்மானத்தை உறுதியாக முடிச்சு கொடுப்பேன்னு யாரால ஒரு நல்ல மைண்ட் செட், உறுதியான நெஞ்சமுடையோன் அப்படின்ற மாதிரி உறுதியான நெஞ்சுடையவங்க யாரால் இருக்க முடியுமோ அவங்க நல்ல ஒரு பெரிய தொழிலதிபராக ஆக முடியும்னு நூறு சதவீதம் ஐயாவுடைய வார்த்தைகள் இதில் நம்மளுக்கு விளக்கமாக சொல்லுது. அந்த கவிதை வந்து மிகப்பெரிய உளவியல் ரீதியாக எனக்கு ஒரு மாற்றத்தையும் ஒரு பெரிய பெரிய பவரையும் எனக்கு கொடுத்துருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கும் அது வரும்னு நான் நம்புகிறேன். அடுத்தடுத்த வீடியோவில் இதை விட ஒரு தொழில் முனைவோருக்கு என்னெல்லாம் தேவைன்றதை கண்டிப்பாக நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அது வந்து ஒரு மோட்டிவேஷ்னலாகவே இருக்காது. ஒரு மோட்டிவேஷன் ஒரு சாதாரணமாக கடந்து போகிற ஒரு விஷயமா இருக்கும். இன்றைக்கி காலையில் அப்படியே பொட்டச்சிக்கிட்டு இருக்கும், நாளைக்கு காலையில் அது மறந்துடுவோம். பட் மோட்டிவேஷனுக்காக நம்ம இந்த வீடியோவெல்லாம் போடவே இல்லை. உண்மையாலுமே ரியல் ஃபேக்டில் உண்மையாலுமே மார்க்கெட்டில் என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு ஒன்று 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 ஒன்றா பேச போகிறோம். இதை எதுக்காக இப்போ இடையில இந்த மைண்ட் செட்டை பற்றி பேசணும்னா, ஒரு தொழிலதிபர் தொழிலை தொடங்கணும்னு நினைக்கிறாரு, அல்ல ஒரு ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு தொழிலை தொடங்கணும்னு நினைக்கிற ஒருத்தவருக்கு மைண்ட் செட் எவ்வளோ முக்கியம்னு சொல்கிறேன். கண்டிப்பாக ஆறு மாதத்துக்கு காசு எடுக்க முடியாது, நம்ம குடும்பத்தை நடத்த முடியாது, இவ்வளோ நாளாக வாழ்ந்த சொ சொகுசான வாழ்க்கை வாழ முடியாது, நூறு சதவீதம் வாழ முடியாது தான். ஆனால் கண்டிப்பாக அந்த ஆறு மாதமோ ஒரு வருடமோ அல்லது ரெண்டு வருடம் கூட கால அவகாசம் எடுத்துக்கிறோம். இன்றைக்கி இருக்க தொழில் போட்டியில் மூணு வருடங்கள் கூட எடுத்துக்கிறோம். ஆனால் மூணு வருடத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்போம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட, ஒரு தன்னம்பிக்கையோட இந்த வீடியோ நிறைவேற்றுறேன். நன்றி, வணக்கம்.